ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோட் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பத்மா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நிச்சயம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து எப்படி தடுத்து நிப்பாட்ட போகிறோன்னே தெரில. நம்ம எவ்வளவோ தடவை சொல்லி பார்த்து இந்த சீனோட மனசை வந்து கஷ்டப்பட்டு மாற்றி வச்சுருந்தா சாரு மருமகளாக வருவான்னு பார்த்தா கடைசியில் நம்ம திட்டம் எல்லாம் வந்து தவிடுபொடியாகி கடைசியில் மாயாவே எனக்கு மருமகளாக வந்தால் எனக்கு துளி கூட விருப்பம் இல்லையே, இதை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு வந்து பத்மா வந்து கிச்சனில் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே நிச்சயதார்த்த பத்திரிக்கை வந்து படிக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணுறாங்க. ரகுராம் கிட்ட வந்து கேட்டானா ஃபஸ்ட்டு தனா கல்யாணம் தானே நடக்க போகுதுன்னு புவனேஸ்வரி வந்து ரொம்ப நம்பிக்கையோடு இருக்காங்க. அந்த சமயத்தில் ரகுராம் வந்து சொல்கிறாங்க, தனா கல்யாணத்தை கூட அடுத்ததாக பண்ணிக்கலாம், முதல்ல வந்து சீனு மாயா ரெண்டு பேருக்கும் தானே மூத்தவங்க, அவங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தனா கல்யாணத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன இது, நம்ம வந்து தனா கல்யாணத்தை முதல்ல நடத்தி நம்ம வந்து இந்த குடும்பத்தை கட்டுக்கோப்பாக வந்து கைக்குள்ளே பிடிச்சக்கிட்டா தான் அப்போ தான் வந்து மாயா கல்யாணத்தை வந்து நம்ம வந்து உரிமையோடு நிப்பாட்ட முடியும்னு பார்த்தா ரகுராம் வந்து கரெக்டாக மூவ் பண்ணுறாப்லே, இந்த திட்டத்தை வந்து நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்கிறப்ப வந்து புவனேஸ்வரி கிட்ட அவன் அண்ணன் வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னோடனே, இப்போ எதுவும் பண்ண வேண்டாம், பத்மா வந்து ஏதாவது செய்கிறாளா அப்படிங்கிறத பார்ப்போம், அவள் இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும், அவள் தான் வந்து தோற்று போயிட்டாள்ல அப்படின்னு சொல்கிறப்ப அந்த பக்கம் பத்மா கரெக்டாக வந்து நிச்சயதார்த்த பத்திரிக்கை வந்து படிக்க போகிறாங்க. இதை எப்படி நிப்பாட்டுறேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க தனியாக. இங்கே வந்து மாயாவுக்கும் சீனுக்கும் நிச்சயதார்த்த பத்திரிக்கையை வந்து கரெக்டாக வந்து படிக்கிறாங்க. படிக்கிறப்போ வந்து டக்குன்னு வந்து பத்மாவுக்கு தோணிடுது, கையில் வந்து கீழே வந்து ஒரு பொருள் சூடாக இருக்கிற பொருளை வந்து கீழே போட்டு கையில் புண்ணாக்கிக்கிறாங்க. அந்த சமயத்தில் பார்த்து பத்மா அலறி அடிச்சுட்டு கத்த ஆரம்பித்தோன்னே இங்கே பத்திரிக்கை படிக்கிறத வந்து நிப்பாட்டிட்டு கரெக்டாக வந்து இங்கே எல்லாரும் ஓடி வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து டக்குன்னு தூக்குறாங்க. ரகுராம் வந்து ஆனால் வலி தாங்க முடியலண்ணா அப்படின்னு சொன்னோன்னே, இருமா இருமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து மணி வந்து நோட் பண்ணிடுறாங்க. இவன் வந்து இவ்வளோ நேரம் நல்லா இருந்தால் திடீர்னு எப்படி இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீனுவும் வந்து அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போகலான்னு பார்க்குறப்ப டேய் இருடா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வந்து பத்மாவை மட்டும் வந்து பார்வதி கூட வந்து அனுப்பி விட்ருவோம், இப்போ வந்து நல்ல நேரம் போயிடுச்சுன்னா வந்து சரியாக வராது, இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து நிச்சயதார்த்த பத்திரிக்கை படித்து தேதி அறிவிச்சிருவோம், அதுக்கு அடுத்தது வந்து அவளை வந்து நல்லபடியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து மணி வந்து சொல்கிறாங்க. பத்மா கூட இதைத்தான் விரும்புவா தவிர அவள் பையன் கல்யாணம் வந்து நடக்கிறது அவளும் ஆர்வமாக இருப்பாள்ல, ஏதோ ஒரு இதில் வந்து நடந்துருச்சுங்கிறதுக்காக இதை வந்து தள்ளி வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி மணி வந்து சொல்கிறாங்க. என்னப்பா இப்படி சொல்கிற அப்படின்னோடனே, உங்கள் அம்மா சாருக்காக வந்து கொஞ்சம் நடித்தாலும் நடிச்சிருப்பா, எது எப்படியோ நம்ம விஷயத்தை வந்து கரெக்டாக மூவ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதோட வந்து முடியுது ப்ரோமோ.